ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கும் மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், வித்தியாசமான கோணத்தில் நம்ம ஹீரோ ஆக்டர் சிப்பு சூரியன் அவர்கள் நியூ சீரியலில் கமிட் ஆகியிருக்காங்க அப்படின்ற விஷயத்த அவங்க பர்த்டே அன்றைக்கே ரிவீல் பண்ணியிருந்தாங்க. ஈவன் நானுமே அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அதுலேயே சொல்லியிருந்தாங்க, தமிழ் கிடையாது, நான் வேறு லாங்குவேஜ் சீரியலில் பண்ணுறேன், அதுவும் ஃபர்ஸ்ட் டைமாக வந்து நெகட்டிவ் ரோலில் ஆக்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஏப்ரல் எண்டில் ப்ரோமோ நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்னு சொல்லியிருந்தாங்க. ஃபைனலி மே ஃபர்ஸ்ட் வீக்கில் வந்து ப்ரோமோ அவுட் ஆகியிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஆக்டர் சிப்பு அவர்கள் நெகட்டிவ் லீடில் அவங்க சொன்ன மாதிரியே நெகட்டிவ் கேரக்டர் தான் பண்ணியிருக்காங்க. ஹீரோவா ஆக்டர் சிவகுமார். இவங்களை வந்து ஆல்ரெடி தெலுங்கு சீரியல்லாம் பண்ணியிருக்காங்க. காற்றின் மொழி HEROINE இருக்காங்க இல்லையா, தமிழ் சீரியல் காற்றின் மொழி பிரியங்கா ஜெயின், அவங்களுடைய ஹஸ்பண்ட் தான் அவங்க. மேரேஜ் ஆகிடுச்சான்னு தெரியல, பட் அவங்க ரெண்டு பேருமே ரியல் பேர் அப்படின்றத அவங்களே ரிவீல் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இதில் ஹீரோயினாக யார் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் அக்ஷதா தேஷ்பாண்டே. இவங்க வந்து நம்மளுடைய சன் டிவியில் இப்போ வந்து மறுபடியும் ப்ரோமோ வந்து ரீ ரிலீஸ் ஆகியிருக்கு, அனாமிகா அப்படின்ற ஹாரர் சீரியஸோடைய ப்ரோமோ. இதில் ஹீரோயினாக வந்து அக்ஷதா தான் பண்ணுறாங்க. அதே டைமில் ரெண்டு சீரியல் பண்ணுறாங்க போல். இங்கே வந்து அனாமிகாவும் அண்ட் தெலுங்குல நின்னு கோரி அப்படின்ற சீரியலில் அவங்க தான் ஹீரோயினாக பண்ணுறாங்க. அண்ட் இந்த சீரியல் கூடிய சீக்கிரமே ஸ்டார் மால லான்ச் ஆக போகுது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பேக் டு பேக் நிறைய நியூ சீரியல்ஸ் வந்து ஸ்டார் மா லான்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அதே போல் அனாமிகா சீரியல் வந்து ஆக்ட் பண்ணுற மூணு பேருமே, மூணு மெயின் லீட்ஸ் இருக்காங்க, தர்ஷக், ஆகாஷ் அண்ட் அக்ஷதா. இவங்க மூணு பேருமே இப்போ வேறு வேறு சீரியல்ஸுமே ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அட் ஏ டைமில் ரெண்டு சீரியல்ஸ் மூணு பேருமே பண்ணுறாங்க. ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயம். ஆக்டர் சிப்பு சூரியன் ஃபேன்ஸ் எல்லாருமே ரோஜாக்கு அப்புறம் ஒரு ஸ்ட்ராங்கான கம்பேக் கொடுப்பாங்க அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ அவங்க தமிழில் வரலனாலும் தெலுங்குல அதுவும் நெகட்டிவ் லீடாக வந்து என்ட்ரி கொடுத்துருக்காங்க. இது அவங்க ஃபேன்ஸ்க்கு வந்து ஒரு ஹாப்பியான விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்பலாம். எனிவேஸ், ஒரு குட்டி டிசப்பாயின்மெண்ட் இருக்க தான் செய்யும். Because வந்து இவ்வளோ நாளாக ஹீரோவாக பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் வந்து நெகட்டிவாக பார்க்கும்போது ஃபேன்ஸ் எல்லாருமே ஹீரோவாக தான் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ நீங்கள் ப்ரோமோ பார்த்தீங்களா, உங்களுக்கு பிடிச்சிருக்கா, எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.